அவர்களுடைய மனைவிமார்கள் நிழலின் கீழ் கட்டிலின் கீழ் வெகு உல்லாசமாக சாய்ந்து உட்கார்ந்து கொண்டிருப்பார்கள். பரலோகம் இதான் இஸ்லாமிய பரலோகம். ஸூரா 36:55. அந்நாளில் நிச்சயமாக சுவனவாசிகள் அப்படின்னா ரெசிடென்ட்ஸ் ஆஃப் பாரடைஸ், சந்தோஷமாக காலம் கழித்து கொண்டிருப்பார்கள். 36:56. அவர்களும் அவர்களுடைய மனைவிமார்களும் நிழலின் கீழ் கட்டிலின் கீழ் மேல் வெகு உல்லாசமாக சாய்ந்து உட்கார்ந்து கொண்டிருப்பார்கள். பரலோகம் எப்படி இருக்குன்னு இயேசு தெளிவாக வெளிப்படுத்தின விசேஷத்துல 20வது அதிகாரம் 21, 22 தெளிவாக காமிச்சிட்டாரு. ஆனா இங்க கதை இருக்கு. இயேசுவும் சொல்லிட்டாரு, பரலோகத்துல எல்லாரும் தேவதூதர்களை போல இருப்பாங்க, பெண்கள் யாருக்கும் மனைவி கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. இங்க கப்ஸா விட்டுருக்காரு 600 வருஷம் கழிச்சு. நாம் அவர்களுக்கு ஹூரூல் என்னும் கண்ணழகிகளாகிய கன்னி பெண்களை திருமணம் செய்து வைப்போம். அவங்களோட இஸ்லாமிய இதுல பரலோகத்துல ஆண்களுக்கு அல்லாஹ் வந்து கன்னி பெண்களை அளவு இல்லாம ஹூருல் ஈன் அப்படி கண்ணழகிகளை கொடுப்பாராம். செக்ஸ் ஆசை காமிச்சு ஆண்களை பிசாசு ஏமாத்திருக்கு. இதுதான் குர்ஆன். ஸூரா 52:20. அணி அணியாய் போடப்பட்ட கட்டில்களில் உள்ள பஞ்ச அணைகளின் மீது சாய்ந்த வண்ணமாக இருப்பார்கள். நாம் அவர்களுக்கு ஹூருல் ஈன் என்னும் கண்ணழகிகளாகிய கன்னி பெண்களை திருமணம் செய்து வைப்போம். இதான் பரலோகத்துல அல்லாஹ்வுடைய வேலையா, கன்னி பெண்களை ஆண்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறது. ஸூரா 44:54. இவ்வாறே சந்தேகமின்றி இடைபெறும். அன்றி ஹூருல் ஈன் என்னும் கண்ணழகிகளாகிய கன்னிகளையும் நாம் அவர்களுக்கு திருமணம் செய்து கொடுப்போம். 38:52. அவர்களிடத்தில் கீழ் நோக்கி பார்வையுடைய ஒத்த வயதுடைய கன்னிகளும் பலரும் இருப்பார்கள். அப்படியே நிறைய பெண்கள் மனைவிகளா இருப்பாங்க, நிரந்தர கன்னிகள் அவங்க. ஸூரா 78:32. அங்க வசிப்பதற்கு தோட்டங்களும் அவற்றில் புசிப்பதற்கு அவர்களுக்கு திராட்சை கனிகளும் உண்டு. 78:33. மனைவிகளாக ஒரே வயதுடைய கண்ணழகிகளான நெஞ்சு நிமிர்ந்த கன்னிகைகளும் வானங்களிலிருந்த கிண்ணங்களும் அவர்களுக்கு கிடைக்கும். இந்த அளவுக்கு ஆம்பளைகளை பெண் ஆசை, செக்ஸ் ஆசை காமிச்சு பிசாசை ஏமாத்திருக்காங்க. இது பிசாசுன்னு தெரியாம இது உண்மையிலே பரலோகம் அப்படின்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்கன்னா அந்த ஆம்பளைங்களோட மனநிலை என்னன்னு சற்று நான் யோசித்து பார்க்கேன். அயோக்கியமான மனநிலை. இதை உண்மைன்னு நம்புறவன் சரியான ஸ்திரீ, அந்த ஸ்திரீ முகத்துல விழுந்தவன். ஆமா, அங்கு இவர்களுக்கு ஹுருல் ஈன் என்னும் கண்ணலைகளான மனைவிகளும் இருப்பார்கள். அதாவது பல வசனங்கள் அந்த ப்ராமிஸ் வருது. ஸூரா 56:22. அங்கு இவர்களுக்கு ஹூருல் ஈன் என்னும் கண்ணழகிகளான மனைவிகளும் இருப்பார்கள். 56:23. அவர்கள் பேணி பாதுகாக்கப்படும் முத்துக்களைப் போல இருப்பார்கள். 56:24. இவைகள் அனைத்தும் இவர்கள் செய்த நன்மைகளுக்கு கூலியாக கிடைக்கும். உயர்ந்த மேலான விரிப்புகளில் அமர்ந்திருப்பார்கள். ஸூரா 56:34. 56:35. அவர்களுடன் கண்ணழகிகளாகிய ஹூருல் ஈன் என்னும் கன்னியர்களும் இருப்பார்கள். அவர் ஒருவராலும் பெற்றெடுக்கப்பட்டவர்கள் அல்லர். நிச்சயமா நாம் அவர்களை சொந்தமாக இவர்களுக்கென்று புதிதாக படைத்திருக்கிறோம். 56:36. கன்னியர்களாகவே அவர்களை படைத்திருக்கிறோம். And have made them virgins. அவங்க பர்மனண்டா கன்னிகளாக இருப்பாங்க அப்படின்னு சொல்றார். ஆமா. 56:37. அவர்கள் தன் கணவனையே காதலிக்கும் சம வயதுடையவர்கள். 56:38. முன்னர் வர்ணிக்கப்பட்ட இவைகள் வலது பக்கத்தில் உள்ளவர்களுக்கு கிடைக்கும்.
38:51. அதில் உள்ள தலைகளின் மேல் சாய்ந்த வண்ணமாக ஏராளமான கனி வர்க்கங்களையும் இன்பமான பானங்களையும் கேட்டு வாங்கி புசித்து அறிந்து கொண்டிருப்பார்கள். இப்போ இங்க சொல்லியாச்சு. இதுல இந்த ஹதீத்ல என்ன சொல்றாங்க? 43:37 ஹதீத்ல சொல்றாங்க, it was narrated from Abu Umama that the messenger of Allah said, there is no one whom Allah will admit to paradise, but Allah will marry him to 72 wives, 2 from Houris and 70 from his inheritors from the people of hell, all of whom will have desirable front passages, and he will have a male member that never become flaccid. இதை நீங்க பார்த்துக்கோங்க, தமிழெல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ண முடியாது.